மம அப்படின்னு இருக்கே, அது என்னதுமா?
மமங்கிறது என்னுடைய அப்படின்னு அர்த்தம்.
Very good. மம அப்படின்னா என்னுடைய. 10 out of 10 நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க நீங்க. சரியா? சரி, அத்தோட கூடவே சேர்ந்து மம அப்படின்றது எத்தனாவது விபக்தின்னு சொல்லிடணும்.
உடைய இது பஞ்சமி விபக்தி.
கொஞ்சம் மாத்திக்கோங்க, கிட்ட வந்துட்டீங்க. சஷ்டி விபக்தி.
சஷ்டி விபக்தி. சஷ்டி விபக்தி.
10 out of 10 நல்லா வாசிச்சீங்க. Very good.
ராமஸ்ய.
ஆமா, ராமஸ்ய. அதே மாதிரி இங்க மம அப்படின்றது சஷ்டி விபக்தி. சரியா?
தன்யவாதம்.
சரி, அடுத்த கேள்வி சங்கர சுப்பிரமணியம் சுவாமிக்கு. சுவாமி ரெடியா? சங்கரன் சுவாமி நீங்க மியூட்ல இருக்கீங்க.
வந்துட்டேன். அதான் இப்பதான் எடுத்து விட்டேன். சாரி, கவனிக்கல. சொல்லுங்கண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒண்ணும் இல்ல. இது பாருங்க, இங்க நடுவுல பாடசாலாம் அப்படின்னு இருக்கா இல்லையாண்ணா?
ஆமா.
அந்த பாடசாலாம் அப்படின்றது எத்தனாவது விபக்தின்னு சொன்னா போதும்னா. அந்த பாடசாலாம் அப்படின்றது எத்தனாவது விபக்தி? சரி, நான் சப்தம் சொல்றேன். சப்தம் சொன்னா அதை வச்சு நீங்க ஈஸியா சொல்லலாம். சரியா?
சரிண்ணா.
ஷஷ்டி விபக்தி தான்.
கிருஷ்ணமணி அம்மா, எனக்கு தெரியாது, உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் போட்டுருவோம் அப்புறமா.
சரி சரி, சாரி.
இப்ப இது வந்து சங்கரன் சுவாமியோட கேள்வி, அவர் மட்டும் தான் பேசலாம் இப்போ. ஆமா,
என்னால பேச முடியாதுன்னு அவ தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க.
அப்ப கூட நான் ஒத்துக்க மாட்டேன். பாடசாலா, இப்ப இந்த சப்தத்தை சொல்றேன் பாருங்க. பாடசாலா, பாடசாலே, பாடசாலாஹா, இது மூணு சேர்ந்து என்ன விபக்தி சுவாமி? பாடசாலா.
நான் அப்டேட் பண்ண வேணாம். உண்மையாவே சாரி டு சே, அப்டேட் பண்ணல. நான் என்ன அப்டேட் பண்ணிக்கல.
சரி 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 சரி, இருங்க. ராமஹா, ராமௌ, ராமாஹா, இது என்ன விபக்தி?
ராமே, ராம்.
பிரதம விபக்தி.
ஆமா.
ராமஹ, ராமௌ, ராமாஹா, இது என்ன விபக்தி?
பிரதம விபக்தி தான்.
ஃபர்ஸ்ட் பிரதம.
சொல்லுங்க. பிரதமா விபக்தி. சரியா?
ஓகேடா. ம்.
Okay, very good. பிரதமா விபக்தி அதே மாதிரிதான். எப்படி இது பாருங்க, ராமஹா, ராமௌ, ராமாஹான்றது பிரதமா விபக்தின்னு சொன்னீங்களோ, அதே மாதிரி பாடசாலா, பாடசாலே, பாடசாலாஹா அப்படின்றதும் பிரதமா விபக்தி. சரியா?
ஓகே. அதுல வந்து
இருங்க இருங்க இருங்க, wait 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 wait, ஒரே நிமிஷம் இருங்க.
ஓகேடா. ஓகே.
அதே மாதிரி அடுத்தது ராமம், ராமௌ, ராமான், இது என்ன விபக்தி?
द्वितीया विभक्ति.
த்விதீயா விபக்தி.
ராமம் ராமௌ ராமன்ன்றது த்விதியா விபக்தி.
த்விதீயா விபக்தி.
கரெக்டா?
ஆமாண்ணா.
அதே மாதிரி பாடசாலாம் பாடசாலே பாடசாலாஹா, இது என்ன விபக்தி?
த்விதீயா விபக்தி.
இதுவும் த்விதியா விபக்தி தான். சரியா?
த்விதீயா விபக்தி. ஓகே.
அப்போ இதுலதான் இந்த பாடசாலாம்ன்ற வார்த்தையே வருது. கரெக்டா?
அப்ப த்விதீயா விபக்தி. ஓகேண்ணா.
அவ்வளவுதான். சரியா? அப்போ
இல்ல, நான் இதுக்கு இவ்வளோ இவ்வளோ எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாதான் அதில் உட்கார்றது எனக்கு.
தப்பில்ல, தப்பில்ல.
சரி, இன்னும் நான் அப்டேட் பண்ணிக்கல. It is my mistake, I sorry.
அச்சோ, அதெல்லாம் அப்படிலாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க சுவாமி. ஏன் அப்படிலாம் நினைக்கிறீங்க? சரியா?
இல்ல இல்ல, உங்கள்கிட்ட I have to accept இல்லையா?
நீங்க நத்திங். அதாவது நீங்க வந்து ஒரு டவுட் கேட்கும் போது இந்த டவுட் மூலமா பல பேருடைய டவுட் கிளியர் ஆகும். சரியா? அதனால நீங்க
கிளியர் ஆகுது. ஓகே, அது வாஸ்தவம் வாஸ்தவம் வாஸ்தவம். ஆமாம்.
அப்ப பாடசாலாம் அப்படின்றது என்ன விபக்தி?
த்விதீயா விபக்தி.
விபக்தி.
கரெக்ட், த்விதியா விபக்தி. நன்னா சொன்னீங்கோ.
ஓகே ஓகேண்ணா.
அடுத்த கேள்வி வந்து ராஜேஸ்வரி அம்மா. ராஜேஸ்வரி அம்மா நீங்க சொல்றீங்களா?
ட்ரை பண்றேன் குருஜி.
சரி, இங்க அகம் ஏகம் புஸ்தகம் பட்டாமின்னு இருக்கு இல்லையாமா?
ஆமா.
இதுல புஸ்தகம்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா?
ஆமா.
அது என்ன விபக்தின்னு சொன்னா போதுமா?
த்விதியா விபக்தி.
வெரி குட், த்விதியா விபக்தி. நான் ஒரு புத்தகத்தை படிக்கிறேன். அதுல புத்தகத்தை அப்படின்றது த்விதியா, ஐ குறித்து த்விதியா. புரியுறதா?
ஆம் குருஜி.
நன்னா சொன்னீங்க.
ஓகேண்ணா.
நன்னா சொன்னீங்க. Very good.
ஓகேண்ணா.
Sankara Subramaniam Swami 10 out of 10, Rajeswari அம்மா 10 out of 10. அடுத்தது பிருந்தாமா ரெடியா?
கிரேட் மார்க்ண்ணா.
அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை எங்களுக்கு. பிருந்தாமா ரெடியா?
ஆ மகோதயா.
பிருந்தாமா, உங்களுக்கு டஃப்பான கொஸ்டின் கேட்க போறேன், பரவாயில்லையா?
ஆ. தெரியல மகோதயா, ட்ரை பண்றேன், விட்டு போயிடுத்து மகோதயா.
சரி பரவாயில்ல. இந்த இடத்துல இங்க பாருங்களேன், பஞ்சவாதன சமயே அப்படின்னு இருக்கா இல்லையா கீழ?
ஆமா மகோதயா.
இது என்ன விபக்திமா?
சப்தமி விபக்தி மகோதயா.
வெரி குட், சப்தமி விபக்தி. 10 out of 10. நன்னா சொன்னீங்க. சப்தமி விபக்தி தான் அது.
தன்யவாதம் மகோதயா.
சரியா?
ஆ மகோதயா.
சரி, அடுத்த கேள்வி ரோகிணி கண்ணன் அம்மாவுக்கு. ரோகிணி கண்ணன் அம்மா ரெடியா?
ரெடி மகோதயா.
சரி, இங்க இருக்கு பாருங்களேன், வித்யாலயாத் அப்படின்னு இருக்கே, இது என்ன விபக்திமா இது?
வித்யாலயாத் பஞ்சமி விபக்திகி.
பஞ்சமி விபக்திஹி. நன்னா சொன்னீங்க, பஞ்சமி விபக்திஹி. நன்னா சொன்னீங்க, வெரி குட். இப்ப பாருங்களேன், விளையாட்டா நம்ம பஞ்சமி விபக்தி பார்த்துட்டோம், ஒரு சஷ்டி விபக்தி பார்த்தோம், ஒரு சப்தமி விபக்தி பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு த்விதியா விபக்தி ஒண்ணு பார்த்தோம், ஒரு சஷ்டி விபக்தி இங்க ஒண்ணு பார்த்தோம். விளையாட்டா நம்ம விபக்திகள்லாம் ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டே வரோம். புரியுறதா?
புரியுது மகோதயா.
ஆமா மகோதயா.
சரி சரி, இப்போ அடுத்த கேள்வி வந்து ஷீலா அம்மாவுக்கு. ஷீலாமா ரெடியா?
நான் ட்ரை பண்றேண்ணா.
ட்ரை பண்ணுங்க, அவசரமே இல்லை, பொறுமையா ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்றேன், சரியா?
இன்னைக்குதான் செகண்ட் லெவல் இன்னைக்குதான் அட்டன் பண்ணேண்ணா.
பரவாயில்ல பரவாயில்லம்மா, நீங்க எப்ப எப்பெல்லாம் முடியுமோ அட்டன் பண்ணுங்க, சரியா?
சரிங்கண்ணா.
சரி, இப்போ இந்த இடத்துல வித்யாலயஸ்ய அப்படின்னு ஒரு வார்த்தை பாத்தீங்க இல்லையா?
ஆமாண்ணா.
இப்போ வித்யாலயாத்துன்னு சொல்லும் போது ரோகிணி கண்ணன் அம்மா இது வந்து பஞ்சமி விபக்தின்னு சொல்லிட்டான். இங்க வித்யாலயஸ்யன்னு இருக்கு, இது என்ன விபக்திமா?
ஷஷ்டி விபதி.
கரெக்ட், சஷ்டி விபக்திஹி. சஷ்டி விபக்திஹி 10 out of 10. நன்னா சொன்னீங்க.
தேங்க்யூண்ணா, நன்றி.
Very good, very good. சரி, அடுத்தது கிருஷ்ணமணி அம்மா ரெடியா?
ரெடி.
நீங்க இப்ப சொல்லணும், இந்த இடத்துல சாயங்காலேன்னு இருக்கு பாத்தீங்களா, இது என்ன விபக்திமா?
ம். ஆ. சப்தமி விபக்தியா?
கரெக்ட், தைரியமா சொல்லுங்க. சப்தமி விபக்தி தான் அது.
ஆ.
சப்தமி விபக்திஹி,
ஆ.
சரியா?
ஓகே.
10 out of 10. சரி, இப்போ உமாமா சொல்லணும். உமாமா ரெடியா?
ரெடியா இருக்கேன் மகோதயா.
உமாமா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்வியை நான் கேட்க போறேன். இது பாருங்க, இந்த 3 பேராகிராஃப்ல இருக்கக்கூடிய ஒரு 5 அவ்யய பதங்களை நீங்க சொல்லணும்.
சொல்லுங்க மகோதயா. ம்.
5 அவ்யய பதங்களை நீங்க சொல்லணும்.
அவ்யே.
ஆமா, அவ்யயம்.
ம். ஓகே மகோதயா.
ம் ம்
ஃபர்ஸ்ட் வரியை பொறுத்த வரைக்கும் கதா
வெரி குட், சொல்லிட்டீங்களே, ஒண்ணு சொல்லியாச்சு.
அவ்யயம்.
கதா, கதான்றது அவ்யய பதம். வென், எப்பொழுது அப்படின்னு அதுக்கு அர்த்தம்.
ஆமா.
வெரி குட், நல்லா சொன்னீங்க.
கதா. அடுத்து நெக்ஸ்ட், அதே நெக்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா தத்ர அங்கே.
ஆஹா, very good, 10 out of 10.
ம்.
தத்ர, அதுவும் அவ்யய பதம். தத்ர அப்படின்னா அங்கு, சரியா? வெரி குட், நல்லா சொன்னீங்க.
ஆமா ஆமா மகோதயா. அப்புறம் வந்து லிகதி, ம், அபி அபி அடுத்த பேராகிராஃப் பொறுத்த வரைக்கும் அகம் அபி பாடம் அபி அவி.
அப்பி, அப்பி, ஆமா, அப்பின்றது கூட ஒரு அவ்யயம் தான். அதுக்கு ஒரு 10 out of 10.
ம்.
Very good, நல்லா சொன்னீங்க. அபி அப்படின்னா ஆல்சோ, சரியா?
ம். ஆமா மகோதயா. அப்புறம் வந்து அதீவ, அதீவமும் அவி.
கரெக்ட். அதீவ அவ்யய பதம் தான், கரெக்டா சொன்னீங்க. அதீவ அவ்யய பதம், இதுக்கும் ஒரு 10 மார்க், 10 out of 10.
ம்.
நல்லா சொன்னீங்க. அதீவ அப்படின்னா மிகவும் அப்படின்னு அர்த்தம்.
ம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் பிரத்தக்கா மகோதயா. பிரத்தக் சொல்லாமா? அவி
தைரியமா சொல்லுங்க.
இல்ல.
பிரத்தக்.
பிருத்தக், ஆமா, பிருத்தக்குன்னு இங்க இருக்கு பாருங்க, இதுவும் ஒரு அவ்யய பதம் தான்.
ம். ஆ.
பிருத்தக்கு அப்படின்றது ஒரு அவ்யய பதம் தான், சரியா?
ம். ஆமா மகோதயா.
புரியுறதா?
புரியுது.
சரி, இப்போ பிருத்தக்குன்னா தனி, தனித்தனியாக.
பிருத்தக்கு அர்த்தம் என்ன சுவாமி?
ஓகே.
இப்போ இது பாருங்களேன், நான் என்ன சொல்றேன், ஒரு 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 இது இருக்கு, ஒரு ஜார், ஒரு பாட்டில் இருக்கு. அந்த பாட்டில் என்ன பண்றேன், ஒரு கை உளுத்தம்பருப்பு, ஒரு கை பைத்தம்பருப்பு, ஒரு கை தோரம்பருப்பு, ஒரு கை வந்து கடலை பருப்பு, இது நாலுத்தையும் ஒன்னா போட்டுட்டேன். நன்னா குலுக்கிட்டேன். குலுக்கிட்டு ராஜேஸ்வரி அம்மா கிட்ட, அம்மா இது எல்லாத்தையும் பிருத்தக்கு பிருத்தக்கு குரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். என்ன சொன்னேன் நானு? பிருத்தக்கு பிருத்தக்கு குரு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
பிருத்தக் பிருத்தக் குரு.
இப்போ ராஜேஸ்வரி அம்மா என்ன பண்ணுவா?
தனித்தனியா பிரிக்கணும்.
அதை தனித்தனியா எடுத்துருவா.
தனித்தனியா பிரிக்கணும்.
தனித்தனியா எடுத்து பிரிக்கணும். புரியுறதா? அப்ப பிருத்தக்குன்னா என்னது?
ஆமா,
தனித்தனியாக.
தனித்தனியாக.
புரியுறதா?
தனித்தனியாக. ம்
அப்போ இங்க என்ன கொடுத்திருக்கான்? பிரத்யேகம் சாகாயாக, ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிருத்தக்கு அத்தியாபகாக சந்தி, தனித்தனியாக ஆசிரியர்கள் உள்ளனர்.
தனித்தனியா.
அர்த்தம் புரிஞ்சுதாமா?
ம். புரிஞ்சுது.
புரிஞ்சது மகோதயா.
புரியுது சுவாமி.
பிருத்தக்கு அதுவும் ஒரு அவ்யய பதம் தான். மொத்தம் 50 out of 50.
ஓகே,
Very good உமாமா, நல்லா சொன்னீங்க.
Thank you மகோதயா, தன்யவாதः.
சரி, வெரி குட், தன்யவாதா. இப்போ ஜெயஸ்ரீமா, ஜெயஸ்ரீமா ரெடியா?
அடியேன்.
உங்களை கேள்வி கேட்கலாமா?
சரி மாமா.
எனக்கு ஒண்ணுமே இல்லம்மா. இந்த லெசன்ல இருக்கக்கூடிய ஒரு மூணே மூணு, இந்த லெசன்ல இருக்கக்கூடிய ஒரு மூணே மூணு பகுவச்சன பதானி, பகுவச்சன பதானி ப்ளூரல். இதுல இருக்கக்கூடிய மூணே மூணு பகுவச்சன பதானி ப்ளூரல், அதை மட்டும் எனக்கு எடுத்து சொல்லிட்டா போதும்மா.
शाखायाः.
சாகாயாகன்றது ஏகவச்சனம் தான்மா, அது கிடையாதும்மா.
ஓ,
அது கிட்ட வந்துட்டீங்க, சாகாயாகன்றது கிட்ட வந்துட்டீங்க. அதுக்கு பக்கத்திலேயே உங்களுக்கு தெரியாம ஒரு பகுவச்சன பதம் ஒழிஞ்சின்னு இருக்கு.
அத்தியாபகா.
அச்சுச்சோ, இந்த விஜயலட்சுமி அம்மா அவுட் பண்ணிட்டா.
அத்தியாபகாः.
இருங்க, அவளை மியூட் பண்ணிடுறேன்.
சந்தி, சந்திங்கிறது பகுவச்சனம் தானே மாமா?
ஆமா, அத்தியாபகாகன்றதும் இருங்கோ, அத்தியாபகாகன்றதும் பகுவச்சனம் தான்,
ஆமா, சந்தி.
சந்தி.
சந்தின்றதும் பகுவச்சனம் தான். சரி, வெரி வெரி குட்.
பாட்டான்.
பாட்டானு பாடங்களை, பாடங்களை இதுவும் வந்து பகுவச்சனம் தான்.
பாட்டான்.
வெரி சர்வானு இதுவும் பகுவச்சனம் தான்.
சர்வான்.
அப்போ அத்தியாபகாக, சந்தி, சர்வானு, பாட்டானு எல்லாமே இந்த நாலு வார்த்தையுமே வந்து பகுவச்சனம் தான். ஒண்ணு ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட மாட்டிக்காம, கண்ணுல மாட்டிக்காம அப்படியே ஒழிஞ்சிட்டு இருக்கு. அதை மட்டும் கண்டுபிடிச்சு சொன்னீங்கன்னா 50 out of 50 கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஒரே நிமிஷம் மாமா.
ஆமா
சுவாமி.
ஆமா,
பட்டாமஹா.
சுவாமி.
பட்டாவகம்.
நான் பட்டாமஹா
இது
நான்.
शरीराभ्यासः.
ஷரீராபியாசா அப்படின்றது ஏகவச்சனம் தாம்மா, சரியா?
Okay okay okay.
அது பகுவச்சனம் இல்லம்மா. இப்போ சங்கர சுப்பிரமணியம் சுவாமி, ராஜேஸ்வரி அம்மா, பூமாம்மா எல்லாரும் சொன்னா பட்டாமஹா அப்படின்னு, அது ஒரு பகவச்சனம் தான். புரியறதா?
ஓகே மாமா.